Let the world hear his word.
ஒருவரோடொருவர் ஏக சிந்தையுள்ளவர்களாய் இருங்கள். ரோமர் பனிரெண்டாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்காவது ஆண்டு மே மாதம் ஒரு இளம் தம்பதியருக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு முதல் பெயரும் கடைசி பெயரும் முடிவு செய்யப்பட்டது. ஆனால் நடுப்பெயர் முடிவுக்கு வரவில்லை. அந்த குழந்தையின் தாய் தன்னுடைய குடும்ப பெயரை சாலமன் என்று வைக்க வேண்டும் என்று சொன்னாள். ஆனால் அந்த குழந்தையின் தகப்பனோ தன்னுடைய குடும்ப பெயரான ஷிப் என்ற பெயரை நடுப்பெயராக வைக்க வேண்டும் என்று வாக்குவாதம் செய்தார். கடைசியில் அந்த குழந்தையின் தாய் தகப்பனான ஜானும் மார்த்தாவும் ரெண்டு பேரின் குடும்ப பெயரிலும் முதல் எழுத்து எஸ் என்று வருவதால் எஸ் என்ற எழுத்தை நடுப்பெயராக வைத்துக் கொள்வோம் என்று முடிவு செய்தனர். அதன்படி அந்த குழந்தையை ஹாரி எஸ் ட்ரூமன் என்று பெயரிட்டு அழைத்தனர். அந்த குழந்தை வேறு யாருமில்லை, அமெரிக்காவின் முப்பத்தி மூன்றாவது ஜனாதிபதி ஹாரி எஸ் ட்ரூமன் என்பவர்தான். இன்று நூற்றி இருபது ஆண்டுகள் கழித்தும் அந்த தம்பதியருக்கு நடுவே எழுந்த கருத்து வேறுபாடு நமக்கு தெரிந்தாலும் அவர்களுக்கு இடையே ஒரு நல்ல சுமூகமான தீர்வு எட்டப்பட்டதும் நமக்கு நன்றாக விளங்குகிறது. ஆம் பிரியமானவர்களே, வாக்குவாதங்களும் கருத்து வேறுபாடுகளும் எல்லா குடும்பங்களிலும் வருவதுண்டு. ஆனால் அவைகளுக்கு சீக்கிரத்தில் ஒரு சுமூகமான முடிவை பெற தேவ ஒத்தாசையை நாட வேண்டும். நீண்ட நாட்களாக தீர்க்கப்படாத கருத்து வேறுபாடுகள் முடிவில் மனமுறிவில் கொண்டு போய்விடும். ஆபிரகாமின் மந்தை மேய்ப்பருக்கும் லோத்தின் மந்தை மேய்ப்பருக்கும் இடையே வாக்குவாதம் வந்தது. அவர்களுக்கு மிகவும் ஏராளமான ஆடு மாடுகள் இருந்தன. அவர்கள் ஒருமித்து குடியிருக்க அந்த பூமி அவர்களை தாங்கக்கூடாதிருந்தது. தங்கள் மேய்ப்பர்களுக்கு இடையே ஏற்பட்ட வாக்குவாதம் முடிவிலே தங்களுக்குள் பிரச்சனையாக மாறிவிடக்கூடாது என்பதில் ஆபிரகாம் கவனமாக இருந்தார். எனவே ஆபிரகாம் லோத்தை நோக்கி, எனக்கும் உனக்கும் என் மேய்ப்பருக்கும் உன் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வேண்டாம். நாம் சகோதரர். இந்த தேசமெல்லாம் உனக்கு முன் இருக்கிறதல்லவா? நீ என்னை விட்டு பிரிந்து போகலாம். நீ இடதுபுறம் போனால் நான் வலதுபுறம் போகிறேன், நீ வலதுபுறம் போனால் நான் இடதுபுறம் போகிறேன் என்று ஆபிரகாம் கூறியதால் அன்று அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது. ஆம் பிரியமானவர்களே, குடும்பங்களில் வாக்குவாதங்களை வளரவிட்டால் விரிசல்கள் தான் அதிகமாகும். எனவே குடும்பத்தில் ஏற்பட்டிருக்கிற அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண தேவ ஒத்தாசையை நாட வேண்டும். அப்பொழுது சமாதான பிரபுவாகிய தேவன் நல்ல ஒரு ஆலோசனையை நமக்கு தருவார். நம்மை ஏக சிந்தையுள்ளவர்களாக காத்துக்கொள்வார். God bless you. Have a blessed day.